ஐயோ கடவுளே, என் பிள்ளை வாழ்க்கை என்னடா இப்படி இருக்கேன்னு உன்கிட்ட தினமும் பிரார்த்தனை பண்ணதான் செய்யறேன். ஏதோ இப்பதான் என் பிள்ளை வாழ்க்கை அப்படி இப்படின்னு இல்லாம கொஞ்சம் நல்லபடியா நினைச்ச மாதிரி நடக்குதேன்னு நினைச்சேன். இப்ப மறுபடியும் அதுக்கான பிரச்சனையை நீ ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே.
ரகு.
ஐயோ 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 ஐயோ, என்ன பாவம் பண்ணுன்னு தெரியல. என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆகுதே. ஐயோ கடவுளே, எல்லா கஷ்டத்தையும் எனக்கு கொடுத்துரு. என் பிள்ளை வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஐயோ கடவுளே, என்ன பாவம் பண்ணன்னு எனக்கே தெரியலையே. என் பிள்ளை வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது கடவுளே. நான் என்ன நினைச்சாலும் ஐயோ.
அத்தை என்னங்க அத்தை, எதுவும் நடக்காது. நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதான் நம்ம எல்லாருமே இருக்கோம்ல. அதை மீறி உங்களால என்ன பண்ணிட முடியும்? யாருமே இல்லாத நேரத்துல தான் வந்து உங்களால பேச முடியும். எல்லாருமே இருக்கும் போதெல்லாம் உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாம டிவோர்ஸ் ஆகலன்னா பரவாயில்ல, அதான் டிவோர்ஸ் ஆயிட்டு இல்ல. சொல்ல போனா அந்த குழந்தையோட அப்பாக்கே அந்த அம்மாவோட பெர்மிஷன் இல்லாம பார்க்க முடியாது. கோர்ட் ஆர்டர் எல்லாமே வாங்கிட்டு வரணும். இவங்கெல்லாம் யாரு? அப்பாக்கு இல்லாத உரிமையா பாட்டிக்கு? நீங்க அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க அத்தை, எல்லாமே சரியாயிடும். நீங்க இந்த மாதிரி ரொம்ப அழுகாதீங்க.
நான் என்ன பண்ணி சரி பண்ண போறேன்னு தெரியலையே. இவ எங்க இருந்து தான் வந்தான்னு புரிய மாட்டேங்குதே. என் தலை எழுத்து. என் பிள்ளை வாழ்க்கையை இவன் நல்லா இருக்க விட மாட்டான்னு நினைக்கிறேன். என் பிள்ளை வாழ்க்கையை எப்படியாச்சும் கெடுத்துருவா. அதுக்குதான் கங்கனை கட்டிக்கிட்டு அலையிறா. முதல் வாட்டி இங்க நான் வரும்போதே அந்த விஷப்பாம்பை அப்பமே அடிச்சு விரட்டி இருக்கணும். என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கானே வரா. ஐயோ கடவுளே. ஐயா ரகு, அக்கா வாழ்க்கை அவ்வளவுதானா? ஐயா ரகு.
அத்தை முதல்ல என்னங்க அத்தை, நீங்க மேல உட்காருங்க.
இப்ப எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க நீ? அப்படியே விட்டுருவாங்க. நீ அழாத.
ஐயா ரகு.
அழாதன்னு சொல்றலம்மா, எதுவும் ஆகாது. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், நான் பாத்துக்கறேன்.
ரகு, எதுவும் பிரச்சனை எல்லாம் வேண்டாம். பாத்து அத்தை, உட்காருங்க அத்தை. ரகு ப்ளீஸ் ரகு, எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க. பொறுமையா இருங்க ரகு, பொறுமையா எழுந்துடாதீங்க. நீங்க ஏதாச்சும் சண்டை அப்படின்னு போனீங்கன்னா அது நம்மளுக்கு தான் பிரச்சனையா வரும். சொல்றதை கேளுங்க ரகு, வேண்டாம்.
ஏய் லூசாடி நீ, பிரச்சனை பண்ணிட்டு போனவங்களை எதுவும் பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ரகு.
இங்க பாரு, இது வரைக்கும் எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கிறதுனாலதான் தேடி தேடி வந்து பிரச்சனை பண்றாங்க. எங்க அக்காவை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிதானே? நான் எதுவுமே கேட்க கூடாது. உன் சுயநலத்துக்காண்டி யோசிக்கிறியானு?
ரகு, என் சுயநலத்துக்காண்டி யோசிக்கல ரகு, நான் நம்ம வாழ்க்கைக்காண்டி பேசுறேன். நீங்க ஏதாச்சும் பண்ண போய் அது இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிட்டுனா அதனாலதான் சொல்றேன்.
அதுக்கு அவன் அவங்க அக்காக்கு என்ன நடந்தாலும் அவன் அமைதியா வேடிக்கை மட்டும் பார்க்கணும் அப்படிதானே சொல்ல வர? நல்லா இருக்குடிமா, நல்லா இருக்கு நீ பேசுறதெல்லாம். இப்பதானே புரியுது எதுக்கு என் பையனை தனியா கூட்டிட்டு போனேன்னு சொல்லிட்டு. எம்மாடி, உன் புத்தி என்னன்னு இப்பதாம்மா எனக்கு தெரியுது. நான் கூட அப்பப்ப வெடுக்கு வெடுக்குன்னு உன்னை பேசுறேனே மாசமா இருக்கு பிள்ளையே அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் புரியுது. ஆனா நான் கூட மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லிடுறேன். ஆனா நீ அம்மா இந்த குடும்பத்துல இருந்து எப்போ எப்போ நான் அவனை பிரிக்கணும்னு இருந்திருக்க. உன் ஆட்டக்காரி சொல்லி கொடுத்தாலும் இத சொல்லி கொடுத்துருப்பா. சொல்லி கொடுக்காமையா நீ இவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா?
என்னத்த பேசுறீங்க நீங்க? அந்த மாதிரிலாம் நான் ஒன்னும் நினைக்கல.
அப்ப நீ இப்ப பேசுனதுக்கு என்னடி அர்த்தம்?
இப்போ நீங்க கோவப்பட்டு அங்க சண்டைக்கு போனீங்கன்னா அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. அது நம்ம மேலதான் ஃபர்ஸ்ட் காப்பியா வரும். அதுக்கப்புறம் ப்ராப்ளம் நம்மளுக்கு தான் வரும். அதுக்கு நம்ம பொறுமையா போலீஸ் மூலியமாவே மூவ் பண்ணலாம். இதுதான் எனக்கு சரின்னு படுது. நீங்க போயிட்டு அங்க பிரச்சனை பண்றதுக்கும் போலீஸ் மூலியமா போறதுக்கும் எது பெட்டரான ஐடியா நீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் இல்லாம ரேஷ்மாக்கா மேரேஜ் வர இருக்கு. நம்ம மேரேஜை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு தானே பேசிக்கிட்டு இருந்தோம். மேரேஜை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னா எப்படியும் தை மாசம் அந்த மாதிரி தான் மேரேஜ் பேசினாங்க. தைக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னும் 1.5 மாசம் கூட இல்லை. சொல்லப்போனால் 45 days 50 days தான் இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம அவங்க கூட சண்டை வாக்குவாதம், நீ என் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணு, நான் உன் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்றேன் அப்படின்னு மாறி மாறி போனா நல்லா இருக்காது. நம்ம போலீஸ் மூலியமா மூவ் பண்றது தான் கரெக்டா இருக்கும். நீங்க பொறுமையா இருங்க ரகு, ப்ளீஸ். இது நம்ம ரெண்டு பேருக்காண்டி மட்டும் சொல்லல, எல்லாருக்காண்டியும் தான் சொல்றேன். ரகு, நான் சொன்னதை யோசிச்சு பாருங்க ரகு.
போயிட்டு வேற வேலை இருந்தா போய் பாரு.
ரகு.
போன்னு சொன்னேன்.
இது உங்க லைஃப் மட்டும் இல்ல ரகு, என் லைஃபும் இருக்கு. அவசரப்பட்டு போய் சண்டைலாம் போட்டுறாதீங்க ப்ளீஸ். சொல்றதை கேளுங்க ரகு, ப்ளீஸ். ஆமா ரகு, எனக்கும் அனு சொல்றதா சரின்னு படுது. நீ அங்க போய் ஃபர்ஸ்ட் சண்டை போட்டேன்னா உன் மேல உங்க கேஸ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுவே நம்ம வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணத நம்ம ஃபர்ஸ்ட் போய் கேஸ் கொடுக்கலாம்ல. சொல்லப்போனா நம்ம வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கு, ஹால்லயும் இருக்கு. அவங்க வந்து நம்ம கிட்ட பிஹேவ் பண்ணது எல்லாமே நம்ம ஆடியோ வித் வீடியோ ரெக்கார்டோட காமிச்சோம்னா அஃப்கோர்ஸ் அவங்க மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயே நம்மளுக்கு சாதகமா மூவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லம்மா பிரியா, அவ சும்மா இருக்க மாட்டா. அவ சும்மாவே இருக்கவே மாட்டா. அவ பார்க்காத போலீஸா, அவளுக்கு இல்லாத செல்வாக்கா? இது சரிப்பட்டு வராது. என் பிள்ளை வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு எனக்கே தெரியல. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு புரியல.
ரகு.
போன்னு சொன்னானு.
லவ் பண்ணும்போது மட்டும் நான் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு சின்ன சஜஷன் கூட உங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிதானே? வாயை முடிக்கிட்டு இருக்கணுமா ரகு? நீங்க ரொம்ப மாறிட்டீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ரொம்ப கோவப்படுறீங்க. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு மாத்திக்கிட்டேன். ஆனா நீங்க இவ்வளவு கோவப்படுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நான் உங்க அக்காக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லலையே, அதை நல்ல விதமா பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். லீகலா பண்ணுங்கன்னு சொல்றேன். இப்ப அடி தடி சண்டை வெட்டு குத்துன்னு போனா நல்லபடியா முடியாது ரகு. எல்லாருக்குமே இதுதான் நல்லது.
பிரியா கொஞ்சம் இவ்வளவு கூட்டிட்டு போயேன்.
நானே போய்க்கிறேன். ரகு, எனக்கு என்னமோ அனு சொல்றதா சரின்னு படுது.
ரகு.
என்னங்க, நம்ம பிள்ளை வாழ்க்கைய நினைச்சு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. முதல் வாட்டி தான் எதையோ ஒண்ணு அமைச்சு கொடுத்து நாசமா போயிட்டு அது பாதிரியே போயிட்டு எந்த ஒரு விளைவையும் ஏற்படுத்தாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முடிஞ்சிட்டு இனிமே அவளுக்கு ரெண்டாவது வாழ்க்கை நல்லபடியா அமையும்னு நினைச்சேன். ஆனா இது இதுக்கு மேல இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வீடு தேடி வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது குழந்தைய கேட்டு ரேஷ்மா குழந்தை விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருப்பா. குழந்தைக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அவ தாங்கிக்கவே மாட்டா. உங்களுக்கு நல்லாவே தெரியல உங்க பொண்ணை பத்தி.
சரி சரி, ஒண்ணும் இல்ல, கவலைப்படாத. தாட்சாயினி அழுகாத. நம்ம பிள்ளைக்கு எதுவுமே ஆகாது. நம்ம பிள்ளைக்கு நம்மளால இனிமே ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தவும் கூடாது, ஏற்படுத்தவும் முடியாது. யார் ஏற்படுத்தணும்னு நினைச்சாலும் அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். என் உயிரே போனாலும் சரி, நான் அதை நடக்க விடவே மாட்டேன். சரியா? என் பிள்ளைக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. என்ன நம்புறல நீ? என் மேல நம்பிக்கை இருக்குல்ல உனக்கு? இங்க பாரு, நம்ம பிள்ளைக்கு எது சரியோ அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன். நம்ம பிள்ளைக்கு எது கெட்டதோ அது கிட்ட கூட வரவிட மாட்டேன். நீ நம்பு.
ரகு, குழந்தை அழுகிற மாதிரி இருக்கு. நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
உனக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். உனக்கு இது எப்போ புரிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இதை எப்படி புரிய வைக்க போறேன்னு எனக்கு புரியல. எனக்கு புரியுதுடி. ஃபர்ஸ்ட்டு நீ அடிபட்டு அதுலேருந்து மீண்டு வந்திருக்க. அதே மாதிரி மறுபடியும் போயிட்டு எங்கே விழுந்துருவியோன்னு பயப்படுற. ஆனால் நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். சின்னதாக கூட உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் என்னையே மீறி நான் சத்தம் போட்டு பேசிட்டேன். ஆனால் லாஸ்ட்டாக ராம்னு சொன்னேன். அதோட என்கிட்ட இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை பேசல. ஏன்டி உனக்கு இவ்வளோ கோபம் என்கிட்ட? போடி ரேஷ்மா. ரேஷ்மா, நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல ரேஷ்மா. என்னை விட்டுட்டு மட்டும் போகணும்னு நினைக்காத. நான் உன்னை கண்டிப்பாக நல்லா பார்த்துப்பேன். இதை நான் எப்படி உனக்கு புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. புரிய வச்சு புரிய வச்சு மறுபடியும் அதில் தோத்து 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 போறணும்னு எனக்கே என் மேலே வெறுப்பா இருக்கு. என்னை விட்டு போயிடாதடி please Reshma. I love you. உன்னை எப்பவுமே நல்லா பார்த்துப்பேன். நீ தான் அழுதுகிட்டே தூக்கத்துல மேலே சாஞ்ச. அதான் நான் மேலே சாய்ச்சி கீழே விழுந்துருவியோன்னு பிடிச்சி வச்சுட்டு வந்தேன்.
கையெடுங்க.
ஏன் எனக்கு உரிமை இல்லையா?
கையெடுங்க. அதான் இப்போ நான் தூங்கலையே.
ரேஷ்மா, அது வந்து நீ ரேஷ்மா.
நான்
இல்லை, அது சாரி சாரி தெரியாம. ரேஷ்மா, நீ இல்லாத வாழ்க்கைய என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. உனக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது? என்னை ரொம்ப கெஞ்ச வைக்காத ரேஷ்மா. என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. ப்ளீஸ். ஏன்டி இவ்வளோ கோபம்? ஹாஸ்பிட்டலில் கோவப்பட்டதுக்கா? ம், எனக்கு எனக்கு அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியலடி. நீ மறுபடியும் எங்க என்ன வேணாம்னு சொல்லிடுவியோன்னு ஒரு பதட்டத்துல கோவப்பட்டு கத்திட்டேன். சாரிடி. பாரேன், இங்க பாருடி. ப்ளீஸ் ஒரே ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து பாரேன். அப்பவும் இந்த முட்டா பையன் இப்படிதான் நடந்துக்கிறான்னா நீ என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு ஓகே. நான் இனிமே இந்த மாதிரி பேச மாட்டேன்.
இங்கே பாருங்க ராம், ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்ன உங்களை விட வேற யாராலையும் நல்லா பார்த்துக்க முடியாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்னை நல்லா பார்த்துப்பீங்கன்னு தெரியும். தயவு செஞ்சு இந்த மாதிரி கெஞ்சாதீங்க. இன்னொரு விஷயம், நான் ஒன்றும் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமையோ உங்கள் மேலே விருப்பம் இல்லாமையோ நீங்கள் வேண்டான்னு சொல்லிடுவணும்னு நீங்கள் பயப்படாதீங்க. எனக்கு சரியான முடிவெடுக்க கொஞ்சம் தடுமாறுறேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களை வெறுத்து ஒதுக்கலாம் இல்லை.
என் மேல கோவமா இருக்கியா?
ஏன்?
இல்லை கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன். கோவமா இருக்கியா? கோவமா இருந்தா சொல்லு, சரி பண்ணிக்கிறேன்.
எந்த விஷயத்துக்கு கோவப்படணும்? ம், ஹாஸ்பிட்டலில் வச்சு நடந்ததுக்கா? இங்கே காரில் வச்சு நடந்ததுக்கா?
ஐயோ, என்ன சொல்லுன்னு தெரியலையே. கூப்பிடும் போது ரெஸ்பான்ஸே பண்ணல, தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு கிஸ் பண்ணிட்டேன். தப்பா நினைச்சிருப்பாளோ? ஐயோ பார்க்கறாளே, ஒரே அசிங்கமா போகுதே. ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம்.
ம், எந்த விஷயத்துக்கு?
இல்ல அது வந்து அப்போ நீங்க தூங்கலையா? ஆ,
அது இங்க விஷயம் இல்லை. இங்க நடந்ததுக்கு சாரியா, இல்லை ஹாஸ்பிட்டலில் வச்சு என்கிட்ட கோவப்பட்டதுக்கு சாரியா?
அதெல்லாம் இல்ல, நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்போ நீங்க தூங்காம என் மேல சாஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கீங்க. ம், நான் கூட தூக்கத்துல தான் சாஞ்சுக்கிட்டு வரீங்கன்னு நினைச்சேன். அப்போ தூக்கத்துல எல்லாம் இல்ல, தெரிஞ்சே தான் என் மேல சாஞ்சிட்டு வந்திருக்கீங்க, அப்படிதானே? ம், அப்போ அப்பவுமே கையெடுத்து விட வேண்டியது தானே? ஹலோ ஹலோ, உங்ககிட்ட தான் கேக்குறேன், பதில் சொல்லாம திரும்பிக்கிட்டா என்ன அர்த்தம்?
ம், ரொம்ப நல்லவன் நினச்சி சாஞ்சேன். அதுக்கப்புறம் தானே தெரியுது இந்த ஃப்ராட் என்னெல்லாம் பண்ணுதுன்னு.
அந்த அளவுக்கு ஃப்ராடுலாம் இல்ல, கொஞ்சம் நல்லவன் தான்.
கொஞ்சம் நல்லவனா எவ்வளோ?
உங்களுக்கு எவ்வளோன்னு தோணுதோ அவ்வளோ.
அது சரி.
அப்போ கல்யாணம் கன்ஃபார்ம் தானே?
தெரியல.
இல்ல எனக்கு என்னமோ கன்ஃபார்ம்னு தான் தோணுது. அப்போ அங்கேயும் கன்ஃபார்ம் தானே அர்த்தம்? சொன்னீங்கன்னா நான் ஃபர்தரா வேற என்ன வேலை பார்க்கணும்னு ஆரம்பிச்சிருவேன். ம்,
தெரியாது.
சிரிக்கிற மாதிரி தெரியுது. நீங்க சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு பிரம்மன் நினைக்கிறேன். எனக்கே எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு, ரேஷ்மா அந்த பக்கம் திரும்பி சிரிக்கிற மாதிரி.
ஆ?
இல்ல இல்ல, நீங்க சிரிக்கல, எனக்கா தோணுதுன்னு சொன்னேன்.
ம், தோணட்டும் தோணட்டும், நானும் சிரிக்கல.
அப்போ உண்மையாவே சிரிக்கலையா?
என்னைய பார்த்து வண்டி ஓட்டிட்டு இருந்தா ரெண்டு பேரும் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகி மேலோகத்துக்கு போக வேண்டியதுதான்.
ஏங்க இப்படி ஆபசகுணமா பேசாதீங்க. நீங்க வேற. இப்பதான் நானே கியர் போட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் லைஃப சொன்னேன். போனால இன்னும் பாதி தூரம்.
பாதி தூரம் மட்டும் போனா போதுமா?
வாழ்க்கை ஃபுல்லா போகணும்னு தான் ஆசை. ஓகேன்னு சொன்னா உங்க கூடயே டிராவல் ஆவேன். ஓகேவா? ம்,
இல்லைன்னு சொன்னா விட்டுருவீங்களா?
அது எப்படி விட முடியும்? இருந்தாலும் பின்னாடி வர வேண்டியதுதான்.
வண்டி ஓட்டுங்க.
அப்போ ஓகே தானே?
வண்டி ஓட்டுங்க.
எங்க வண்டி இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க. கனவிலோ நீதான் புள்ள, நனவிலோ நீதான் புள்ள, ஐயோ தொல்ல தாங்கவில்லை, நீ லண்டன்ல தேனா, சேர்ந்து தான் விடுவோமா லவ் ராக்கெட்டு.
ஆ?
ரொம்ப நேரமா அமைதியா வந்துட்டே இருக்கோமா, அதான் டைம் பாஸ்க்கு பாட்டு பாடினேன். பிடிக்கலன்னா பாடல. சாமி. இந்த பேஷண்டோட ரிப்போர்ட் ஜெனிஃபர் மேம் கிட்ட இருக்கு, கலெக்ட் பண்ணிக்கோங்க.
Yes sir. ஐ மாமா, மாமா,
அட கடவுளை, இவளா?
மாமா சார் கொஞ்சம் தள்ளி வாங்க. மாமா, மாமா.
யாரை போக கூடாதுன்னு நினைச்சு அவளையே பார்த்துட்டுனே.
யோ மாமா.
அடிங்க வாய உடைச்சிருவேன். யாரை யோங்குற?
இப்ப திரும்புனீங்களா? எவ்வளவு அழகா. அதுவும் இந்த காலத்துல உங்களை மாமா மாமான்னு யாராச்சும் கூப்பிடுவாங்களா? நான் எவ்வளவு ஆசையா கூப்பிட்டேன் உங்களை. நீ ஏதோ பெரிய பூதத்தையும் பிசாசையும் பாக்குற மாதிரி அந்த பக்கம் திரும்பி நின்னுட்டு இருக்கீங்க. அப்ப எப்படி கூப்பிடுறதா? இப்படிதான் கூப்பிடுவேன். இன்னொரு வாட்டி திரும்பி பார்க்கல, அதுவும் நான் வரேன்னு தெரிஞ்சு வேணும்னு திரும்பினீங்க, இப்படிதான் கூப்பிடுவேன், பாத்துக்கோங்க.
இப்ப என்னடி வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை?
இப்ப எதுக்கு என்ன பார்த்துட்டு திரும்பினீங்க நீங்க? நான் என்ன பேயா பிசாசா? சார் சார்
இந்த பேஷண்ட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிருங்க.
சார், டிஸ்சார்ஜா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அது மேம் கிட்ட காட்ட சொன்னீங்க, ரிப்போர்ட் வாங்க சொன்னீங்க.
அதான் ரிப்போர்ட் வாங்கிருங்க. ஓகே, ரிப்போர்ட் வாங்கிட்டு மேம் கிட்ட காமிங்க, மேம் சொல்லுவாங்க ஃபர்தராக என்ன ப்ரொசீஜர்னு. சரி, ஓகே.
மாமா.
என்னடி குட்டி பிசாசு, உன்னை பார்த்தாலே இப்படி இரிட்டேட் ஆகுது. உன் அக்காவை பார்க்கலான்ட்டு வந்தேன். உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
அக்கா இல்லைன்னா என்ன, அதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
வாய உடைச்சிருவான் பத்துக்கோ.
அது சரி, அங்கங்கே போய்கிட்டு இருக்கோ. Sir, sir.
என்ன மது?
சாரி சார், உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. நீங்க பக்கத்துல வேணா போய் கண்டினியூ பண்ணுங்க.
ஆ?
இல்ல சார், நீங்க ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா, அதை சொன்னேன்.
எதுவும் இல்லை. இந்தா இந்த ரிப்போர்ட் எடுத்து போய் மேம் கிட்ட கொடு.
Okay sir. ஒரு வேலை இருக்குமோ? அட சோடா புட்டி, அப்ப இருக்கு போலியே. அது சரி, இது என்ன புதுசா ஓடிக்கிட்டு இருக்கு?
கார்த்தி, மது.
மேம்.
இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
இல்ல மேம், ராகுல் சார் இங்க தான் நின்றுட்டு இருந்தாரு. சார் கிட்ட ரிப்போர்ட் வாங்கிட்டு இருந்தேன் மேம்.
அவர் இல்லையே.
இப்பதான் மேம் போனாரு.
போங்க.
Okay ma'am. வாக்கா.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஷிஃப்ட் முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஐயோ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டாமா? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்ப முடியும்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்றியா? இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்ல உன் வீடு நினைச்சியா? பைத்தியக்காரி. ஆள பரவாயில்ல. நீ எப்ப வந்த கார்த்தி?
அது மாமா அப்பமே வந்துட்டாரு.
ஏய், உன்கிட்ட கேட்டேன்.
ஐயோ, தயவு செஞ்சு இந்த குட்டி பிசாசு கிட்ட இருந்து என்ன காப்பாத்து, முடியல.
நான் உங்களுக்கு குட்டி பிசாசா? சின்ன பார்த்தா உங்களுக்கு குட்டி பிசாஸ் மாதிரியா இருக்கு. உங்களை பார்த்து ஓடி வந்தேன் பாருங்க மாமான்னு சொல்லி. சி, உங்களுக்கு மரியாதை கொடுத்தேன் பாருங்க. சம்பத்திய சேப்பால் அடிக்கணும். இதுல இவரை மாமான்னு வேற கூப்பிட்டுட்டு வந்தேன். ஆள பாரு. யோ,
ஏய் ரெபேக்கா.
சாரி சாரி, தெரியாம வந்துட்டு.
அறிவு இல்ல உனக்கு? எப்படி பேசணும்னு தெரியாது யோங்கிற. நான் கூட இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் கூப்பிட்டதே இல்ல அவரை. இங்க பாரு, மரியாதை கொடுத்து பேசணும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? அவர் உன்கிட்ட ஃப்ரீடமா இருக்கான்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அவர்கிட்ட, புரிஞ்சுச்சா?
சாரிக்கா, தெரியாம பேசிட்டேன்.
சரி விடு, சின்ன பொண்ணு தானே.
சின்ன பொண்ணா இருந்தாலும் வயசு என்ன ஆகுது? போ, வீட்டுக்கு கிளம்புற வழியை பாரு.
சரி, வழி விடு.
வழி அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் வழி விடுங்கிற. வீட்டுக்கு போன்னு சொன்னேன். இங்கேயே சுத்திக்கிட்டு இரு. நைட் 8 மணிக்கு தான் கிளம்புற ஹாஸ்பிட்டல்ல இருந்து. நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
வீட்டுக்கு போனா போர் அடிக்குது. அம்மா அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அந்த வீட்டுல இருக்கவே முடியல. நீ இருந்திருக்க தானே வீட்டுல? உனக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு பிடிக்குமா? உனக்கே பிடிக்காதுன்னு எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் தானே பாப்ப நீ. எனக்கும் அப்படிதான் இருக்கு வீட்டுல இருக்கிறதுக்கே. அந்த ஒரு நாள் தான் இங்க இருக்கேன். போதுமா? உள்ள பேக் இருக்கு, அதை எடுத்துட்டு வரதுக்கு தான் போறேன். வழி விடு.
ஏதோ புருஷன் அப்படியே கடிச்சு திங்குற மாதிரி பேசுறான். முணுமுணுத்துட்டே போ, அடி வாங்க போற.
ஓய்.
என்ன?
கோவக்காரி, ஏன்டி இவ்ளோ கோவம்? ம்?
பின்ன ஹாஸ்பிட்டல்ல வச்சு இந்த மாதிரி பேசலாமா? நானே பேசினதில்ல.
சரி சரி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன இவ்வளவு தூரம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும்? சொல்லிட்டு தானே வந்தேன் இன்னைக்கு ஷிஃப்ட் இருக்கு வரமாட்டேன்னு. அப்புறம் ஏன் வந்தீங்க? மறந்து வந்துட்டீங்களா? ஷோ, மறதி, சரியான மறதி.
ஓய், மறந்துலாம் வரல, வேணும்னு தான் வந்தேன்.
வேணும்னா?
ஆமா.
புரியல, ஏன் வேணும்னு வந்தீங்க?
நீ வேணும்னு வந்தேன்.
ரொம்ப தான். என்ன இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு லவ்?
மேடத்துக்கு கூட 1 வீக்கா சரியா டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியலையா, அதான் ரொம்ப பாசமா இருக்கு மேடத்துக்கு மேல.
அப்பப்பா ரொம்ப தான் ரொம்ப லவ்வா இருக்கு.
சிடுமுஞ்சி சிரிடி.
ஆ மூஞ்சி எப்படித்தான். ஏன் இந்த மூஞ்சி இப்படி இருந்தா பிடிக்காதா என்ன? இல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருவியா? ஆ சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க இங்க?
உன்னை பார்க்க தாண்டி வந்தேன், சத்தியமா உன்னை பார்த்து பேசிட்டு போலான்ட்டு வந்தேன். எனக்கும் வீட்டுல இருக்க பிடிக்கல, அதான் சரி உன்னை பார்த்துட்டு பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். எப்படியும் 8 o'clock சாப்பிட வெளியே வருவல்ல, அது ரெண்டு பேரும் வெளியே போய் சாப்பிடலாம்ல. ம்,
டின்னர் சாப்பிட்றதுக்காண்டியா இவ்வளோ தூரம் வந்தீங்க?
டின்னர் சாப்பிட்றதுக்காண்டி வரல, என் பொண்டாட்டி கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்காண்டி இவ்வளவு தூரம் வந்தேன்.
ஆ ரொம்ப தான். அச்சோ கிறுக்கா.
ம், சொல்லுடி.
உண்மையாவே அதுக்கு தான் வந்தீங்களா? போய் சொல்லாதீங்க. யாரையாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
சத்தியமாடி உன்னை பக்கம் தாண்டி வந்தேன்.
என்ன சொல்ற? என்ன பார்க்கவா? சீ அறிவில்லை உனக்கு, பைத்தியம். டின்னர் சாப்பிட்றதுக்காண்டி யாராச்சும் இங்க வந்து உட்காந்துட்டு இருப்பாங்களா? 10 நிமிஷம் டின்னர் சாப்பிட்ற டைமிங், அதுக்கா இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துட்டு இருக்க நீ? ஆ வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஒரு நாள் தானே லீவு.
லீவ் எடுத்துக்கலாம், பொண்டாட்டி கூட சாப்பிடணும்னு தோணுச்சு, ஏன் உன் கூட வந்து சாப்பிடக்கூடாதா?
ம் அது சரி, இன்னும் அதுக்கு 1 hour மேலே இருக்கு.
ம், அது பிரச்சனை இல்லை.
மேம்
கூப்பிடுறாங்க.
ஆ சொல்லுங்க ராகுல்.
மேம் ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு நான் கிளம்புறேன், நீங்கள் பார்த்துக்கிறீங்களா மேம்?
ம் டியூட்டி டாக்டர் இருக்காங்க தானே?
ஆ ஆமாம் மேம், ராகேஷும் சிவாவும் இருக்காங்க மேம். அதுக்கப்புறம் பவியும் நித்யாவும் இருக்காங்க மேம்.
ம் ஓகே, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். நைட் ஷிஃப்ட் தானே, பார்த்துக்கலாம், நீங்கள் போங்க.
Ah okay ma'am, thank you.
ம் சரி, இங்கேயே வெயிட் பண்ணுறீங்களா இல்லை கேபின் வந்து வெயிட் பண்ணுறீங்களா?
நீ ஃப்ரீனா கேபின் வர, இல்ல ஓபி பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா இங்கே வெயிட் பண்றேன், பிரச்சனை இல்லை.
அச்சோ எனக்கு வெயிட் பண்ண வைக்க மனசே வரல. நீங்கள் ஏன் வந்தீங்க? நீங்கள் வீட்டில் இருந்திருக்கலாம்ல. பார்க்கணும் பேசணும்னு தோணுச்சுன்னா வீடியோ கால் பண்ண வேண்டியதானே? கால் பண்ணியிருந்தா பேசியிருக்க போகிறேன். ஆ
அது சரி, இங்க வந்து நான் அரை மணி நேரம் மேல ஆகுது. அரை மணி நேரமா மேடத்துக்கு ஃபோன் ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மேடம் ஃபோனே எடுக்கல.
ஐயோ ஃபோன் டேபிளை வச்சு மறந்துட்டேன்.
ம், தெரியுமே, மேடம் போனை கையில வச்சுட்டு இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதையும் மீறி யாராச்சும் ஃபோன் அட்டன் பண்ணா அது மேடமா இருக்காது, நர்ஸ் ஏதாச்சும் அட்டன் பண்ணுவாங்க. அந்த நர்ஸை பாக்குறதுக்கு நான் இங்க நேர்ல வந்து என் பொண்டாட்டியே பாத்துடலாம் தான் வந்தேன். ம்,
இன்னும் எனக்கு ஒரு 4-5 ஓபி பேஷண்ட் இருக்காங்க, நான் பார்த்துட்டு வரேன். வெயிட் பண்ணுங்க. இங்கே உங்களுக்கு சிரமமாக இருந்தால் உள்ள சார் ரூம் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சார் கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ரகு சார் தான், பிரச்சனை இல்லை.
சேச்சே, அடுத்து உங்க பர்சனல் ரூம் யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு இங்க கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. உன் தங்கச்சி கிட்ட இருந்து என்னை காப்பாத்தணும்ல, அதுவே போதும், வேற எதுவுமே வேண்டாம். உன் தங்கச்சி கிட்ட இருந்து தயவு செஞ்சு என்னை காப்பாத்திடு, அது மட்டும் போதும்.
அக்கா என்னடி? போயிட்டு வரேன். ம் சரி, டைம் ஆயிட்டு. இங்கிருந்து எப்படி போவேன் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும்? அம்மா கூட்டிட்டு போய் விட சொல்லவா? ம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. உன் புருஷன் தயவுல தான் நான் போகணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நானே போய்க்கிறேன். குட்டி பிசாசமே குட்டி பிசாசு. உன் புருஷனை யோன்னு சொன்னதுக்கு கோவப்பட்ட, அப்ப அந்த ஆள் மட்டும் என்ன குட்டி பிசாசுன்னு சொல்றாரு, அதெல்லாம் கேட்க மாட்டியா நீ?
ஏய், உன் வயசும் அவர் வயசும் என்ன? அடி வாங்க போறவரு வாயுடி உனக்கு.
ஜெனிஃபர், உன் தங்கச்சியை நானே கூட்டிட்டு போய் விடுறேன், வர சொல்லு. பாவம் போனா போது, என் பொண்டாட்டியோட தங்கச்சி வர. சரி நானே கூட்டிட்டு போய் விடுறேன், வர சொல்லு.
ஆஹா, எனக்கு ஒன்னும் ஆசை இவர் வண்டியில வரணும்னு. அப்பெல்லாம் எதுவும் இல்ல, நானே போய்க்கிறேன்.
கூட்டிட்டு போய் விடலாம் தான் நினைச்சேன். பாப்பா பாப்பா, உடம்பு ஃபுல்லா கொழுப்பு, நடந்து போட்டோம் அப்பயாச்சும் குறையும்.
அக்கா, இதுக்கு மேல உன் புருஷன் ஒரு வார்த்தை பேசினாலும் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் புருஷனுக்கு மரியாதை தரலன்னா என்கிட்ட கேட்காத. ஆனா பாரு, இனிமே எங்கேயாச்சும் பார்த்தா கூட கொஞ்சம் திருப்பிட்டு தான் போவேன். ஏய், சண்டை போடாதடி. எது கூட பிறந்தவங்க மாதிரி அண்ணன் தங்கச்சி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. போடி. ஐயோ சாமி, நல்ல வேளை இப்படி ஒரு அண்ணன் எனக்கு இல்ல. ஒருத்தன் பைத்தியக்காரன் அங்க இருக்கான், ஆனால் அவன் எதுக்குமே உருப்படாதவன். அவனுக்கு ஷப்பா, இவன் கூட எல்லாம் என்னால முடியாது. இவருக்கு அவனே எவ்வளவு பரவாயில்ல. நான் போறேன், பாய்.
ஜெனிஃபர், உன் தங்கச்சி கிட்ட லாஸ்டா கேட்டுக்கோ, நான் கூட்டிட்டு போய் விடுறேன்னு.
ஐயோ நோ thanks, எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
அப்போ போ, யாருக்கு என்ன?
போக தான் போறேன், உங்ககிட்டயே நின்னுகிட்டு இருக்க போறேன். பாய். லூசி, பிடிவாதம் பிடிக்காத. மாமா தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாருல, இரு மாமா கூட்டிட்டு போவார். வேண்டாம், பக்கத்துல தானே. அவர் உங்ககிட்ட பேசணும்னு வந்திருக்காரு. நான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? நான் எப்பயும் போறது தானே, 5 நிமிஷம் நடந்து போயிருவேன், பிரச்சனை இல்லை. அங்கிருந்து என்ன ஃபுல்லா வீடு வரைக்கும் நடந்து போறேன். பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுனா ஆட்டோ இல்லைன்னா பஸ் ஏறி போக போறேன். போயிட்டு வரேன், பாய். மாமா பாய்.
ம், பை பை.
அதை சிரிச்சுட்டே சொன்னாதான் என்னவா? எப்படிதான் இந்த மனுஷன் கூட குப்பை கொட்டுறியோக்கா? நானா இருந்தேன்னு வச்சுக்கோ, முதல் நாளே க்ளோஸ் பண்ணிருப்பேன். ஏய் சரி சரி பாய், நேரமாச்சு, கிளம்புறேன். ம், பாத்து போ.
ஜெனிஃபர், நான் வேணா கூட்டிட்டு போவா?
அதான் போறேன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன?
இல்ல இருட்டா இருக்கே அதான்.
அது பிரச்சனை இல்லை, போயிருவா.
கவலைப்படாத தாட்சாயினி, எதுவும் ஆகாது நம்ம பிள்ளைக்கு, எல்லாம் சரியாயிடும் சரியா? ம், நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிங்க.
அம்மாக்கு முட்டி வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது என்னன்னு போய் பாரு சரியா?
ம் சரிங்க.
ரகு, ரகு, அக்கா விஷயத்துல எடுத்த கவுத்தன்னு முடிவெடுக்க வேண்டாம், பொறுமையா யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். ராம்குமார் வர சொல்லிட்டுல அவர்கிட்ட பேசுவோம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இது அதுன்னு யோசிச்சு பண்ணணும்னா நாளைக்கு வாழ போறது அவங்க ரெண்டு பேர் தான். அவங்க ரெண்டு பேர்கிட்ட முதல்ல கேட்டுப்போம். நீ கோவப்படாத சரியா? ம், கோவப்பட்டு எதுவும் பண்ணிடாதடா, புரியுதா?
ஆ சரிங்கப்பா.